Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தெல்லாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு இரநூத்தி நாற்பத்தி நான்கு. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணு. நானூற்றி முப்பத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு பதினேழாம் தேதிக்கானது அஞ்சு ஏழு. ஏ போர்டில் அஞ்சு ஏழு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு, பி போர்டில் ரெண்டு ஆறு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு, பி ரெண்டு ஆறு, சி போர்டு அஞ்சு ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாலும் நண்பா, ஏபி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது ஏபி. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது பிசி. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தாலாம். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கிளியராக தெளிவாக கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. ஆல்போன் நம்பர் ஆறு ஒன்பது. சப்போர்ட்டுக்கு அஞ்சு ஏழு, அஞ்சு ஏழு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பாக்ஸ் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கான ஸ்ரீசக்தி நானூற்றி முப்பத்தி மூணு ட்ரா நம்பர். அதற்கான த்ரீ டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பதினேழாம் தேதிக்கான ட்ரா நம்பர் நானூற்றி முப்பத்தி மூணு ஸ்ரீசக்தி கம்பெனி. அதற்கான த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஏபிசி போர்டில் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. அருமையாக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டலில் டிபோ நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டிபோ நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு. நாளைக்கு டி போர்டில் ரெண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.